இன்றைக்கி நம்ம கடி ஜோக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருத்தன் விநாயகர் படத்துக்கு மேலே நடிகர் ராதிகா ஃபோட்டோ ஒட்டினாராம். ஏன்? ஏன்னா அது சித்தி விநாயகரா. ஒரு தண்ணி தொட்டியில் காக்காவும் கழுகும் விழுந்துருச்சு. ஆனால் கழுகு பறந்து போயிடுச்சு, காக்கா பறக்கலை. ஏன்? ஏன்னா காக்கா கரையும், அதுதான். மரம் செடி இல்லாத காடு அது? SIM card. Doctor ஊசி போட வரும்போது ஒருத்தர் தடுத்தாராம். ஏன்? ஏன்னா அது தடுப்பூசியா, அதுதான். கல்யாண வீட்டில் ஒரு ஆளை மட்டும் இழுத்து சாம்பாருக்குள்ளே போட்டாங்களா? ஏன்? ஏன்னா அவர் தான் அந்த ஊர்லேயே பெரிய பருப்பான், அதான். பன்னுக்குள்ளே தண்ணீர் போனால் என்னாகும்? அது பன்னீர் ஆயிரும். எந்த வாட்ச் கரெக்டாக டைம் காட்டும்? எந்த வாட்சும் காட்டாது, நம்ம தான் பார்த்துக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.